டெய்லி வருது பாருங்க சின்ன சின்ன கட்சிகள் அவர் வந்து அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வாட வேடிக்கை மாதிரி அவ்வளோதான் அது இது கட்சி இது நம்மளது கட்சி அவங்களுக்கு கூட்டம் உயிரை கொடுக்கறது இது அதை கூட கொடுக்க மாட்டாங்க ஆகையினால அவங்கள பத்தியெல்லாம் நான் பேசுகிறதும் கிடையாது பேச வேண்டிய அவசியம் கிடையாது நீங்க தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும் அவங்களுக்கு முடியலன்னா ஒரு ஏட்டு எல்லாம் வருவாங்க எத்தனை கட்டுப்போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு மீண்டும் நிலவதிதான் திமுக தான் என்று கூறி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை இருந்தாலும் பேசியிருக்கேன் நன்றி வணக்கம்